வணக்கம் மக்களே, நான் உங்கள் நெல்லை சூரியன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tirupati திருமலை ஏழுமலையானை தரிசிப்பதற்காக 500 ரூபாய் ஆர்ஜித சேவா டிக்கெட்டை எப்படி ஆன்லைனில் புக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆர்ஜித சேவா டிக்கெட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 300 ரூபாய் டிக்கெட் மாதிரியே தான் இந்த 500 ரூபாய் டிக்கெட்டும். ஆனால் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, இதுக்கு வந்து நமக்கு என்ட்ரி வந்து சுபதம் என்ட்ரி அப்படிங்கிற அந்த வழியாக தான் நம்ம வந்து போகணும். 300 ரூபாய் தரிசனத்தில் ஒரு 3 மணி நேரம் ஆகுது அப்படின்னா, இதுக்கு வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரத்துக்குள்ளே நம்ம வந்து போயிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதம் வரைக்கும் நமக்கு வந்து டிக்கெட் வந்து ஃபுல்லாகிடுச்சு. இதில் கல்யாணோத்சவம் அப்படிங்கிற டிக்கெட்டை நம்ம வந்து செலெக்ஷன் பண்ணோம் அப்படின்ட்டா நம்ம கணவன் மனைவி 2 பேர் வந்து அதில் வந்து போய்க்கலாம். 12 வயசுக்கு உள்ள பசங்களுக்கு வந்து டிக்கெட் வந்து நம்ம வாங்க தேவையில்லை. இதுக்கு வந்து டைம் வந்து நமக்கு குறிப்பிட்ட டைமுக்கு நமக்கு ரிப்போர்ட்டிங் டைம், தரிசனம் டைம் அப்படின்னு சொல்லி அதில் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த டயத்துக்குள்ளே நம்ம வந்து கண்டிப்பாக வந்து போய் அதை அட்டன் பண்ணிடணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து உங்களுக்கு லட்டு எத்தனை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுலேயே வந்து ஒரு லட்டுக்கு 50 ரூபா அப்படிங்கிற விதம் நம்ம வந்து பே பண்ணி நம்ம ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். அது போக பார்த்திங்க அப்படின்னா கல்யாண உற்சவம் அப்படிங்கிற இதில் டிக்கெட் வந்து ஒரு டிக்கெட் 500 ரூபா. மேக்ஸிமம் வந்து 2 பேர் வந்து தான் போக முடியும். அது வந்து ரெண்டுமே வந்து என்னென்னா ஒரு ஆண் ஒரு பெண் அப்படி தான் போக முடியும். 2 ஆண் 2 பெண் அப்படின்னு நம்ம டிக்கெட் புக் பண்ண முடியாது. இதை முடிஞ்சு நம்ம வரும்போது பார்த்திங்க அப்படின்னா லட்டு கவுண்டரில் 300 ரூபாய்க்கு வந்து ஒரே ஒரு லட்டு தருவாங்க. இதில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பெரிய லட்டு, ஒரு தட்டை வடை, அது போக வந்து ஒரு துண்டு, ஒரு ஜாக்கெட் பிட், அதுவும் வந்து நமக்கு வந்து கோயிலோட பிரசாதத்தோடு சேர்த்து நமக்கு தருவாங்க. ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நமக்கு உண்டான தகவல் மக்களே. ஆனால் சில நேரம் வந்து 300 ரூபாய் தரிசனத்தோடு தான் இந்த 500 ரூபாயும் விடுறாங்க அப்படின்ட்டு வந்து மக்களிடமிருந்து வந்த ஒரு கருத்து. ஆனால் நாம் இது வரைக்கும் அது நேரில் போகலை அப்படிங்கிறதுனால நமக்கு அது தெரியல. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். நமது சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.